வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் முத்தம்மா. முத்துக்களஞ்சியத்துக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிறது நமது முதல் பிரதமர் பண்டிட் Jawaharlal Nehru அவர்களை பற்றி. நேரு அவங்கள பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடுவோம். நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான், இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். Jawaharlal Nehru 1889ஆம் வருடம் நவம்பர் 14ஆம் தேதி அலகாபாத் நகரில் பிறந்தார். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அலகாபாத். அவங்க அப்பா வந்து மோதிலால் நேரு, அம்மா சொரூபராணி. பெரிய பணக்கார குடும்பம், ஏற்கனவே வசதி உள்ளவங்க. அதில் அப்பா வந்து வக்கீல், நிறைய சம்பாதிக்கிறாரு. அதில் மூத்த ஆண் குழந்தையாக இவர் பிறந்தார். இவருக்கு அடுத்தாற் போல் 2 பெண் குழந்தைகள், 2 தங்கைகள் இவங்களுக்கு நேருஜிக்கு இருக்காங்க. இவர் பிறந்தாருன்னா ஒரு ராஜ வாழ்க்கைன்னு தான் சொல்லணும். வீடையே வந்து ஆனந்த பவன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வீட்டுக்கு பேர். அது வந்து ஒரு அரண்மனை மாதிரி தான் இருக்கும். அந்த வீட்டில் ஒரு இளவரசன் மாதிரி தான் அவர் வளர்ந்தார். கல்வி கேட்குறதுக்குமே அவரை வந்து வெளியே அனுப்பலை. 12 வயசு வரைக்கும் ஆசிரியர்களை வந்து வீட்டுக்கு வந்து தான் பாடம் சொல்லி கொடுத்துட்ருந்தாங்க. 12 வயசுக்கு பிறகு அந்த அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து ஒரு சொசைட்டி ஆரம்பித்தாங்க. அந்த இதில் போய் அவர் படிக்க போனார். அதுக்கப்புறம் மேற்கொண்டு கல்லூரி படிப்பு படிச்சுட்டு பிறகு லண்டன் போய் 2 வருஷம் லா படித்தார். படித்து பாரிஸ்டர் பட்டம் வாங்கிட்டு அவர் வந்து 1912ஆம் வருடம் இந்தியாவுக்கு திரும்புகிறார். இப்போ அது வரைக்கும் இவரும் படிப்பில் கவனம் இருந்தாலும் வேறு எதுலேயும் நாட்டம் இல்லை அவ்வளவு. அதே மாதிரி அவங்க அப்பாவும் தொழில் அது இதுன்னா அவர் ரொம்ப அக்கறையாக இருந்தார். நாட்டை பற்றியோ வேறு எதை பற்றியுமே அவங்க சிந்திக்கலை, அப்படி தான் இருந்தாங்க. 12ஆம் வருஷம் 1912இல் அவர் வந்த அப்புறம் இங்கே வந்து அலகாபாத் நகரத்தில் அவர் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். லாயராக ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறார்.
ஆனாலும் அவருக்கு என்னமோ மனசு வந்து அதில் ஒன்றலை. அப்போது வந்து அவர் ஒரு காங்கிரஸ் மாநாடு ஒன்று பக்கத்து ஊரில் நடக்கு, அதுக்கு இவர் போகிறாரு. போய் அங்கே உள்ள பேச்சுக்களை கேட்கும்போது இவர் மனசு கொஞ்சமாக நாட்டின் பக்கம் இழுக்கப்படுது. இப்படி இருக்கும்போது 1916 இவர் வந்து மகாத்மா காந்தியை சந்திக்கிறார். சந்தித்த உடனே ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி போச்சு அவங்களுக்கு. ஒரு ஒத்த கருத்து உள்ளவங்களாக இருந்தாங்க. பிடிச்சிக்கிட்டு பார்த்துட்டு வந்துட்டார் அவர். அதுக்கப்புறம் இதுக்கிடையில் 1915 நேருஜிக்கு கமலா அப்படிங்கிறவரோட கல்யாணம் நடக்கு. 1917 அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கு. அவங்க இந்திரா பிரியதர்ஷினி அப்படிங்கிற பெயர் வச்சாங்க. அவங்க தான் பின்னால் இந்திரா காந்தின்னு அழைக்கப்பட்டாங்க. நம்ம நாட்டின் பிரதமராகவும் இருந்தாங்க. இப்படி போயிட்டுருக்கும்போது இவர் அதற்கு அப்புறம் வந்து காந்திஜியின் தொடர்பால் இவர் வந்து சுதந்திர போராட்டத்துக்கு இழுக்கப்பட்டார். மோதிலால் நேருவும் காந்தியும் சிறந்த நண்பர்களாக இருந்தாங்க. அவங்க இதில் வந்து மோதிலால் நேரு முதல்ல போராட்டத்துக்குள்ளே போனார், சுதந்திர போராட்டத்துக்குள்ளே. அதற்கு பிறகு காந்தியும் உள்ளே நுழைஞ்சார், இந்த நேருவும் உள்ளே நுழைஞ்சார். ஆனாலும் தீவிர அரசியலில் அவர் இல்லை, அப்படி தான் போயிட்டுருந்தார். ஒரு ஜாலியன் வாலாபாக் அப்படி படுகொலை அப்படின்னு ரொம்ப பிரசித்தமானது, பஞ்சாபில் நடந்தது. ஒரு மக்களை வந்து ஒரு கூட்டத்துக்காக, ஒரு எதிர்ப்பு கூட்டத்துக்கு கூடியவங்களை ஏன் என்னன்னு கேட்காம ஒரு காக்கா குருவியை சுடுற மாதிரி ஜெனரல் டயருங்கிறவர் சுட்டார். அதில் நிறைய பேர் இறந்து போனாங்க. அப்போவும் அவர் திமிரா சொன்னார், நான் வந்து இன்னும் எனக்கு தோட்டாக்கள் இல்லை, இன்னும் குண்டு இருந்திருந்ததுன்னா இருக்க அத்தனை பேரையும் ஒருத்தன் கூட உயிர் தப்பிருக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறார். அந்த சம்பவம் வந்து நேருவை ரொம்ப பாதிச்சது. அது அவரை தீவிர சுதந்திர போராட்டத்தில் இறங்க வச்சது. அதுக்கப்புறம் அவர் தீவிரமாக அதில் இறங்க ஆரம்பித்தார். அப்போ அந்த ஒத்துழையாமை இயக்கம்னு ஒரு இயக்கத்தை காந்திஜி நடத்தினார். அதில் வந்து பங்கேற்று முதல் முறையாக அவர் சிறைக்கு போகிறார். அதுக்கப்புறம் அந்த ஒத்துழையாமை இயக்கம் கைவிடப்பட்ட உடனே நேருவை விடுதலை பண்ணிடுறாங்க. இப்படி ஒவ்வொரு படிப்படியாக ஒவ்வொரு இதுலேயும் வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வரைக்கும் அவர் முழுமையாக தன்னை வந்து நாட்டுக்கு அர்ப்பணிச்சுக்கிட்டார். அவரோட வாழ்க்கையில் மொத்தம் 9 வருடங்கள் சிறைச்சாலையில் கழிச்சிருக்காரு, ஜெயிலில் இருந்திருக்காரு. நம்ம நாட்டுக்காக அவர் ஜெயிலில் இருந்திருக்காரு. இப்போ 42 வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் வந்து அவர் போகும்போது அவர் ஒரு வருஷம் அவர் சிறையில் இருந்தார். அவர் சிறையில் இருந்ததுனால அவருடைய மொத்த குடும்ப வாழ்க்கையும் அவர் இழந்தார். அவருடைய மனைவி வந்து ஒரு டிபினால் ரொம்ப பாதிக்கப்பட்டு அவங்க நிறைய ட்ரீட்மெண்ட்லேயே தான் இருந்தாங்க. அவங்கள கூட போய் பார்க்க முடியல. அப்புறம் அவங்க இறந்த தருவாயிலையும் இவருக்கு வர முடியலை. இந்த மாதிரி தான் இருந்தது.
அப்புறம் இந்திரா காந்திக்கு கல்யாணம் ஆகி ஃபெரோஸ் காந்திங்கிறவரை இந்திரா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது, ராஜீவ் காந்தி அப்படிங்கிற பேர். அந்த பேரன் பிறந்துட்டான் அப்படின்னு நேருவுக்கு வந்து தெரிஞ்சுது. அந்த நேரமும் அவர் சிறையில் தான் இருக்கார். பேரனை பார்க்கணும் அப்படின்னா நீ வந்து மன்னிப்பு எழுதி கொடு, அவன் எழுதி கொடுத்தேன்னா நான் உன்னைய வெளியே அனுப்புகிறேன், பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறேன் அப்படின்னு ஆங்கிலேய அரசாங்கம் சொன்னது. அதுக்கும் அவர் ஒத்துக்கிடலை, வேண்டாம் அப்படின்ட்டு உள்ளே இருந்துட்டார். அப்புறம் ஒரு இடத்துக்கு அவரை வந்து ஒரு சிறையிலேருந்து இன்னொரு சிறைக்கு மாற்றுறாங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்டு இந்திரா காந்தி அந்த வழியில் போய் ஒரு தெரு விளக்கடியில் நின்று அந்த குழந்தைய தூக்கி நேருவுக்கு காட்டினார். அந்த அரைகுறை இருட்டில் பேரனை பார்த்துட்டு நேரு வந்து அடுத்த சிறைக்கு போயிட்டார். இப்படித்தான் அவருடைய வாழ்க்கை போனது. இவர் சிறையில் இருக்கிற காலத்தில் பூரா நிறைய புத்தகங்கள் படிப்பார். தீவிரமான வாசகர், நிறைய ஒரு புத்தக புழுன்னு சொல்லலாம், நிறைய படிப்பார். அதே சமயத்தில் நிறைய எழுதினார், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அதில் குறிப்பிடத்தக்க சொல்லணும்னு சொன்னால் அவர் வந்து ஆட்டோபயோகிராஃபி எழுதியிருக்காரு, அவருடைய சுயசரிதை எழுதியிருக்காரு. Glimpses of the history of the world அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, உலக சரித்திரத்தை பற்றி எழுதியிருக்கிறாரு. பிறகு ஒரு லெட்டர்ஸ், டெய்லி ஒரு லெட்டர் மகளுக்கு எழுதுவார். மகளுக்கு எழுதும்போது என்ன எழுதுவார்னா, உலக சரித்திரத்தை பற்றி, நாடுகளில் என்னென்ன நடக்கு, பொருளாதாரங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி மகளுக்கு விவரித்து எழுதுவார். அது வந்து letters to the father to his daughter அப்படிங்கிற பேரில் அந்த புத்தகமும் வெளிவந்தது. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்னு எழுதியிருக்காரு. இப்படி நிறைய புத்தகங்கள் எல்லாமே ஒரு உலக புகழ் பெற்றது. அப்படிப்பட்ட புத்தகங்களை நேரு வந்து அங்கே இருக்கும்போது எழுதினார். இப்போது நாடு சுதந்திரமடைகிற நாள் நெருங்குது. இதில் வந்து ஆங்கிலேய அரசாங்கம் வந்து இவங்கள்ட்ட நிறைய பேசுகிறாங்க. வேறு வழி இல்லாமல் நாடு ரெண்டாக பிரிய வேண்டிய நிலைமை ஏற்படுது. அப்போ இந்தியாவின் முதல் பிரதமராக நேரு வந்து பதவியேற்கிறார். பதவி ஏற்கும்போது அவர் வந்து பதவியேற்ற உடனே அவர் வந்து முதல்ல சொல்கிறதே, ரொம்ப ஒரு விதியின் பிடியில் தான் நம்ம இருந்து நம்ம விடுபட்டிருக்கோம், ஆனால் நம்ம வந்து நாட்டை வந்து நம்ம பாதுகாத்து நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அவருடைய அந்த உரை இன்னைய வரைக்கும் பிரசித்தி பெற்ற உரையாக இருக்குது. நமக்கு நிறைய இடத்துல அது கிடைக்கி, எல்லா நாடுகள்லேயும் அந்த உரை பேசப்படுகிறது. அப்படி பேசினார் அவர். அதுக்கப்புறம் ஆட்சி அமைக்கும் போதும் முதல் மந்திரி சபையில் இவருக்கு எதிரான இவருடைய கொள்கை, மாற்று கொள்கையுடையவர் அம்பேத்கர், அப்புறம் வந்து RSS இயக்க தலைவர், அவர் எல்லாத்தையுமே மந்திரி சபையில் அவருக்கு இடம் கொடுத்தார். ஏன்னா எல்லாரோட ஒரு புத்திசாலித்தனமும் நம்முடைய இது நாட்டுக்கு தேவை, அவங்கவுங்க இதை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற முறையில் ஒரு முதல் மந்திரி சபையில் தன்னுடைய கட்சி தவிர மற்றவங்க மாற்று கட்சிக்கும் ஒரு இடம் கொடுத்தாரு, மாற்று கொள்கை உடையவங்களுக்கும் ஒரு இடம் கொடுத்தாரு. இப்படி நாட்டை நடத்திக்கிட்டு இருந்தார். இவர் நாட்டை நடத்தும் போது இவர் நாடு வந்து எந்த நிலைமையில் இருந்ததுன்னா ஒரு கரடு முரடான நிலைமை. ஒரு நிலம் வந்து நல்ல விளைச்சலுக்கு தகுதியாக இல்லாமல் கரடு முரடாக இருந்தது அப்படின்னு சொன்னோன்னா அது எவ்வளவு கஷ்டம் ஒரு விவசாயத்துக்கு. அந்த மாதிரியான ஒரு நிலைமை நாட்டில் இருக்குது. பொருளாதாரம் கம்ப்ளீட்டாக பணம் வசதி கிடையாது, பொருளாதார இது அடியில் இருக்குது. ஏன்னா நம்மளை முடிஞ்ச வரைக்கும் ஆங்கிலேயர்கள் சுரண்டிட்டாங்க. அவங்க இந்த நம்ம நவ்ரோஜிங்கிறவர் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்லேயே பேசினார், உலகத்தில் நீங்கள் எங்கள் உங்களுடைய காலனி நாட்டில் நாட்டுகளை மற்ற நாடுகளை விட இந்தியாவை தான் நீங்கள் அதிகம் சுரண்டியிருக்கீங்க அப்படின்னு பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்லேயே அவர் பேசினார். அந்த அளவுக்கு நம்மளை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. நம்ம வந்து கதியேற்று ஒரு அப்போ தான் பிறந்த குழந்தை போல் பாலுக்கு கூட வழி இல்லாத நிலையில் நம்முடைய நாடு அப்போ இருந்தது. அதை சீர்திருத்தி கொண்டு வரணுங்கிறது பெரிய விஷயம். பிரிட்டிஷ்காரங்களே சொன்னாங்க, சுதந்திரம் சுதந்திரம்னு அடிச்சுக்கிட்டு தாங்க, இவன் பாரு திரும்ப வந்து நம்மகிட்ட தான் வந்து நிற்க போகிறாங்க, இவங்களால சுதந்திரத்தை காப்பாற்ற முடியாது அப்படின்லாம் சொன்னாங்க. இப்படித்தான் நிறைய உலக நாடுகளோட எண்ணமாகவும் இருந்தது. இதை வந்து நமக்கு முழுசாக மாற்றி நம்மளை நாட்டை வந்து சிறப்பான முறையில் கட்டமைச்சு கொண்டு போனது Jawaharlal Nehru அவர்கள். நாட்டுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தா முதல்ல வந்து கல்வி வேணும். ஏன்னா மக்களுக்கு யாருக்கும் படிப்பறிவு இல்லை. ஒரு மேல்தட்டு மக்கள் மட்டும்தான் படிச்சிருக்காங்க, மற்றவங்களுக்கு கல்விங்கிறதே இல்லை. அதனால் கல்வி அவசிய தேவை. அதே சமயத்தில் பண வசதி வேணும். பணத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னா வருமானம் எல்லாத்துக்கும் வரணும், எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கணும். அப்போ நம்ம வேலைக்கு ஒரு வாய்ப்புன்னா தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கணும். அதுதான் நம்ம நாட்டை முன்னேற்ற நிலைமைக்கு கொண்டு போகும் அப்படின்னு சொல்லி தொழிற்சாலைகள் அமைக்கணும். அப்புறம் விவசாயம், விவசாயத்துக்கு தேவையானதெல்லாம் செய்யணும். முக்கியமானது நீர்ப்பாசனம் தேவை, அதுக்குள்ள கருவிகள், உரங்கள், அப்போ அந்த அணைகள் நிறைய கட்டணும் அப்படின்னு சொல்லி நிறைய அணைகளை கட்டுவதற்கான வேலைகளை அவர் செஞ்சார். அதன் மூலமாக விவசாயத்தை மேம்படுத்த பார்த்தார். அப்போது விவசாயிகள் எப்படின்னா இந்த மாதிரி நவீன வசதிகள் எதுவுமே இல்லை. மனிதனும் விலங்கும் ஒன்று போல் நான் இதில் உழைக்கணும், அந்த மாதிரி தான் இருந்தது அந்த விவசாய இது. அப்போது கல்வி, பொருளாதாரம், விவசாயம். ஏன்னா உணவு நமக்கு அவசிய தேவை. நாட்டில் பஞ்சம் தலை விரிச்சு ஆடுது, அவ்வளவு கஷ்டம் மக்களுக்கு.
இப்படியான ஒரு நிலை தான் இருந்தது. இதை முழுமையாக மாற்றணும் அப்படின்னா படிப்படியாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கிராமத்துக்கும் பள்ளிக்கூடம் ஏற்பாடு பண்ணார், கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணார். கட்டாய கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். எல்லாரும் படித்தா ஆகணும் அப்படின்னு கொண்டு வந்தார். அப்புறம் தொழிற்சாலைகளை ஊருக்கு ஊர் கட்டினார், மாகாணங்கள் தோறும் கட்டினார். அணைக்கட்டுகள் நிறைய கொண்டு வந்தார். அப்போ அவர் என்ன செஞ்சாருன்னா, ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு அறிமுகப்படுத்தினது நேரு தான். அவர் முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் இந்த இதுக்கு 7 இதுக்கு கொடுத்தாரு மொத்தமாக. என்னெல்லான்னு பார்த்தா விவசாயம், மின்சாரம், நீர்ப்பாசனம், சமூக மேம்பாடு, இப்படியாக இந்த துறைகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு இது கொடுத்து முன்னுரிமை கொடுத்து அவர் இதை ஏற்படுத்தினார். இப்போ ஐந்தாண்டு திட்டத்தில் முதல் ஐந்தாண்டில் இவர் வளர்ச்சி விகிதம் எதிர்பார்த்தது ஒரு 2% கிடைச்சா போதும் அப்படிங்கிறது தான் வளர்ச்சி சதவீதத்தை எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்க்காம 3.5% வளர்ச்சி கிடைச்சிது. இது அவங்கள ரொம்ப உற்சாகப்படுத்தினது. அப்புறம் ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து போக்குவரத்து, மற்ற அந்த தொழிற்சாலைகள் அமைக்கிறது, இதுக்கு எல்லாமே அவர் முன்னுரிமை கொடுத்தார். கொடுத்து அதை ஆரம்பித்தாங்க. அதுவும் நல்ல வெற்றிகரமாக நடந்தது. இது இவங்களை ரொம்ப ஊக்குவிச்சுது. அப்போ நேரு என்ன சொன்னார்னா, கண்டிப்பாக பஞ்சாயத்து நாட்டில் நமக்கு பஞ்சாயத்து திட்டங்களை கொண்டு வந்தது நேரு தான். அவர் ஊருக்கு ஊர் வந்து எல்லாம் வரணும், ஒரு மக்கள் எல்லாருமே ஜனநாயக இதில் வரணும் அப்படின்னு அவர் சொன்னார். சொல்லி இந்த பஞ்சாயத்து, ஊராட்சி, பேரூராட்சி இது அவ்வளவும் அவர் ஏற்படுத்தினது தான். அப்போ வந்து முதல்லையே சொன்னார், நான் வந்த உடனே எலெக்ஷன் வைக்காரு, நாடு சுதந்திரம் அடைஞ்ச உடனே. அப்போ நான் இப்போ சுதந்திரம் அடைஞ்ச உடனே எலெக்ஷன் வச்சா யார் ஓட்டு போடுவா, பெண்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, எப்படி ஓட்டு போட முடியும் வைக்க முடியும்னு எல்லோரும் பேசினாங்க. உலக தலைவர்களும் பேசினாங்க, நம் நாட்டு தலைவர்களும் பேசினாங்க. ஆனால் நேரு சொன்னார், கிடையாது, நம்ம வந்து ஜனநாயகத்தில் நம்ம நம்பிக்கை வைக்கணும், மக்களை அந்த பாதைக்கு நம்ம கொண்டு போகணும், அதுதான் நம்ம நீடித்து நம்ம வாழ்கிறதுக்கு வழியாக இருக்கும்னாரு. பெண்கள்கிட்ட வந்து நம்ம பேர் கேட்கும்போதே பெண்கள் பேர் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. பெண்களோட இது வந்து ரொம்ப குறைய இருந்தது. ஆனாலும் விடாப்பிடியாக அவங்க முயற்சி பண்ணி எலெக்ஷன் நடத்தினாங்க. ஆனால் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து ஓட்டு போட்டாங்க. பெண்களோட சதவீதமும் அதிகமாக இருந்தது. இப்படியாக அந்த தேர்தலை அவங்க வெற்றிகரமாக நடத்தி காட்டினாங்க. இப்போ ஜனநாயகத்தில் அவர் நம்பிக்கையோடு இருக்க போய் தான் அவர் நாட்டை வந்து இந்த அளவுக்கு கொண்டு போக முடிஞ்சது. ஜனநாயகத்தில் நம்பிக்கை இல்லாமல் நம்மளால் நடத்த முடியாது, எல்லாருமே அப்படி தான் சொன்னாங்க, முடியாதுன்னு. இவரும் செஞ்சு இவர் ஒரு சர்வாதிகாரியாக இருந்து நாட்டை நடத்தியிருக்கலாம். அப்படி நடத்தியிருந்தால் இன்றைக்கி பாகிஸ்தான் எப்படி இருக்கோ அந்த கதி தான் நமக்கு வந்திருக்கும். இன்றைக்கி வந்து அந்த அதில் விடாப்பிடியாக நம்ம ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்டு இருக்க போய் தான் நமக்கு வந்து இன்னைய வரைக்கும் நல்ல நிலைமையில் நம்ம நாடு இருந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் இவர் வந்து இந்த இப்படியே கொண்டு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு இராணுவத்துக்கு வந்து அதிகமாக வந்து இவர் வந்து அதை பலப்படுத்தலை. ஏன்னா இவர் வந்து நமக்கு ஒன்று அண்டை நாடுகளோட நல்ல நட்புறவோடு இருக்கணும், அதுதான் நமக்கு வந்து நல்ல உறவோடு இருந்தோன்னா நமக்கு வந்து அது ஒரு பலத்தை கொடுக்குங்கிற எண்ணத்தில் நட்புறவு எல்லார் கூடயுமே நல்ல நட்போடு இருந்தார். பஞ்சசீல கொள்கை அப்படின்னு வச்சு அதை ரொம்ப நல்லபடியாக அவர் கொண்டு போய்கிட்டு இருந்தார். இதில் சீனா வந்து நயவஞ்சகமாக உள்ளே வந்து இவரை வந்து நேருவை வந்து சீண்டியது. அப்போ வந்து திரிபுரம் இந்த திபேத்தை வந்து அது வந்து நாடை ஆக்கிரமிச்சிட்டு, ஆக்கிரமிச்ச உடனே தலாய் லாமாவும் அதன் தலைவர்கள் ஒரு 7000 பேர் இந்தியாவில் வந்து சரணடைஞ்சாங்க. இதனால் சீனா வந்து மெதுவாக இந்திய எல்லைக்குள்ளே உள்ளே வர ஆரம்பிச்சது. உள்ளே வர ஆரம்பித்த உடனே இவங்க ஒரு போர் தொடங்குது. அந்த போரில் தான் நம்முடைய இராணுவம் வலிமை இல்லாமல் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதில் இந்தியா தோற்று போயிட்டு 62ல். அதுக்கப்புறம் திரும்ப 65ல் ஒரு தடவை போர் ஆரம்பித்து அதுவும் தோல்வியில் முடிஞ்சுது. இந்த ரெண்டு போரும் நாட்டோட பொருளாதாரத்தை ரொம்ப சீர்குலைச்சிட்டு, போருக்கு நிறைய செலவழித்ததுனால மற்றதுக்கு செலவழிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. அப்போ இதை வந்து நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்த்து அதில் வந்து அவங்க ரொம்ப போராடினாங்க. அதில் வந்து விவசாயத்தை வந்து நவீனப்படுத்தினாங்க, நிறைய செஞ்சாங்க. இப்போ இன்றைக்கி வந்து ஆனால் அந்த அதிர்ச்சி நேருவை ரொம்ப பாதிச்சிட்டு. 65ல் அவருக்கு வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து அவர் மே 27 1964ல் அவர் இறந்து போயிட்டார். ஆனால் அன்னைக்கு வந்து அஞ்சலி செலுத்துகிற தலைவர்கள், உலகத் தலைவர்கள் எல்லாருமே இந்தியாவை நவீனமாக்கிய நவீன சிற்பி அப்படின்னு அவரை பாராட்டினாங்க. ஏன்னா அவர் அவ்வளவு போராடி இருக்கார், எப்படி இருந்த நாட்டை நம்ம எப்படி கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறத பாராட்டினாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிறவங்க ரொம்ப சாதாரணமாக பேசுகிறாங்க. துரோகிங்காங்க, கிரிமினல்ங்காங்க, என்னெல்லாமோ சொல்கிறாங்க. அப்போது வந்து நாட்டை வந்து நாசமாக்கினது அவர் தான் இவ அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் அவர்கிட்ட வந்து நாடை வந்து அவர் கையில் ஒப்படைக்கும் போது அந்த நாடு வந்து ஒரு வளர்ச்சி பெற்ற நாடாக இருக்கலை. அது வந்து ஒரு பிறந்த குழந்தை மாதிரி களிமண்ணாக இருந்தது. அப்படி களிமண்ணாக இருந்த நாட்டை தான் எல்லாத்துக்கும் இந்த அளவுக்கு நம்ம இன்றைக்கி இருக்கிற அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு விதை போட்டது நேரு. இன்றைக்கி நாங்கள் மரம் வளர்த்துருக்கோம், இவ்வளோ பெரிய மரம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சாதாரணமாக பேசலாம். இந்த இடத்துல இவ்வளோ மரம் இருக்குது, அந்த இடத்துல இவ்வளோ மரம் இருக்குன்னு. ஆனால் அந்த மரத்தை வளர்க்குறதுக்கு விதை போட்டது யார், அதை பாதுகாத்தது யார் அப்படிங்கிறத கொஞ்சமாவது யோசித்து பார்க்கணும். அது இல்லை. சாதாரணமாக வாயுக்குள்ளேயே பேசுகிறாங்க. அவர் இன்றைய தலைவர்களை போல ஒரு ஊழல் செஞ்சு பணம் வாங்கி அதனால் அவர் ஜெயிலுக்கு போகல. அவர் நாட்டுக்காக போராடி 9 வருடங்களை அவர் வந்து சிறையில் கழிச்சார். அதுக்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணார். அவருக்கு கொடுக்குற மரியாதை என்ன?
இன்றைக்கி நாட்டில் நம்ம என்னெல்லாம் பேசுகிறோம்? இன்றைக்கி ஒரு இளைஞனை கையில் கொடுத்து ஒரு இன்றைக்கி வந்து 75 வயசு ஆகிட்டு சுதந்திரம் அடைஞ்சு இவ்வளோ வருஷம் ஆகிட்டுன்னு நம்ம சொல்கிறோம். இவ்வளோ வருஷத்துக்கு ஒரு நம்ம வந்து பொறுப்பேற்கும் போது நாம் வந்து இனிமேல் நாட்டை நடத்திட்டு போகிறது பெரிய விஷயம் இல்லை. அவர் அன்னைக்கே அணு ஆயுதம் வந்து நம்ம தயாரிக்கணும், அதை வந்து நம்ம வந்து ஆயுதங்களுக்கு பயன்படுத்தக்கூடாதே தவிர வளர்ச்சி முறைக்கு பயன்படுத்தணுன்னாரு. அதுக்கு ஏற்பாடு பண்ணார். விண்வெளி ஆராய்ச்சிக்கு அதுக்கான தொகையை ஒதுக்கி அந்த இதை ஏற்பாடு வளர்த்தார். எல்லா துறைகளையும் ஒன்று போல் அவர் கொண்டு வந்து எல்லாத்துக்கும் விதை போட்டார். அன்னைக்கு அவர் வறுமைக்கு வந்து விவசாயத்துக்கு போட்டதுனால தான் பிற்காலத்தில் இந்திரா காந்தி பீரியடில் பசுமை புரட்சி கொண்டாட முடிஞ்சது. நாடு வந்து தன்னிறைவு பெற்றது. திடீர்னு கொண்டு வர முடியாது யாராலும். அதுக்கான திட்டங்களை தொடங்கி வச்சுருந்தா தான் நம்ம இன்றைக்கி செய்ய முடியும். அப்போ அதை வந்து என்றைக்கும் தெரிஞ்சுக்கிடணும். நீங்கள் யாரையும் பாராட்ட வேண்டாம், சும்மா புழுதி வாரி தூட்டாமல் இருந்தால் போதும். ஏன்னா வாழ்ந்த தலைவர்களுக்கு மனிதர்களுக்கு நம்ம ஒரு மரியாதை கொடுக்கணும். அவங்க மாற்று கட்சியாக இருக்கலாம், நம்முடைய கொள்கையிலேருந்து வேறுபட்டவங்களாக இருக்கலாம், குணக்கேடு உள்ளவங்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருந்துட்டு போட்டோம். அவங்க செஞ்ச தியாகங்களையும் அவங்க எதையும் நம்ம வந்து என்றைக்கும் மதிக்கணும். இன்றைக்கி நாட்டை வந்து நம்ம இந்த நிலைமையில் இருக்குன்னா அதுக்கு முழு முதற் காரணம் 17 வருடங்கள் அவர் வந்து நம்ம நாட்டுக்காக உழைச்சிருக்கார். 17 வருடங்கள் அவர் போட்ட விதைகள் தான் இன்றைக்கி விருட்சங்களாக மாறி நிற்கி உலக அளவில் நம்ம வந்து போற்றப்படுதோம். நாம் வல்லரசாக மாறுறதுக்கான வாய்ப்பு நமக்கு இப்போ அதிகம் இருக்குது. இந்த இவ்வளவு இருக்கிறதுக்கு அடிப்படை காரணம் வந்து முந்தைய தலைவர்கள், முந்தைய ஆட்சியாளர்கள். ஏன்னா நம்ம ஜனத்தொகை அதிகம், அதிகமான ஜனத்தொகையில் நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டம். நேரு வந்து ஒரு கூட்டத்துக்கு போயிருக்கும்போது ஒருத்தர் அங்கேருந்து அவரோட பாதுகாப்பு ஏற்பாடுகளெல்லாம் மீறிக்கிட்டு வந்து நேருவோட சட்டையை பிடிச்சி ஆட்டினார். எங்கள் அப்பா செத்து போனார், தாத்தா செத்து போனார், என் புள்ள செத்து போனான், எல்லோரும் சுதந்திர போராட்டத்தில் செத்து போனாங்க, ஆனால் எங்களுக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னு அவர் கேட்டார். உடனே நேரு ஒன்றும் சொல்லாமல் அவரை தட்டி கொடுத்து, ஒரு நாட்டோட பிரதமரை நீ சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்குற அளவுக்கு உனக்கு ஒரு இது கிடச்சிருக்குல்ல, இந்த சுதந்திரம் அதனால தான் கிடச்சிருக்கு உனக்கு, அவங்கெல்லாம் பாடுபட்டதுனால தான் உனக்கு இந்த சுதந்திரம் கிடச்சிருக்கு அப்படின்னு நேரு சொன்னார். உண்மை தானே? வேறு யாரையும் நம்ம ஒரு சர்வாதிகாரம் இப்போ பிடிச்சி இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்க முடியுமா? நம்ம இன்னைக்கு கேள்வி கேட்குற நிலைமையிலையும் பேசுகிற நிலைமையிலையும் வாய் புளிச்சு தான் மாங்காய் புளிச்சு தான் நம்ம பேசுகிற நிலைமைக்கும் நமக்கு வந்து உங்களை கொண்டு வந்ததும் அவர் தான். அதனால தான் நீங்கள் இன்றைக்கி பேசுகிறீங்க. இதை வந்து நம்ம வந்து எல்லாரை பற்றியும் நல்ல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க செஞ்ச நல்லதை தெரிஞ்சு நம்ம அவங்கள பாராட்டணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.